ஐயா வீரப்பனார் வந்து எதனால இறந்தார் உங்க யாருக்காச்சும் தெரியுமா? எப்ப ஐயா வீரப்பனார் தன்னோட வாழ்க்கையின் இறுதி கட்டத்துல தமிழ் தேசியத்தை பேச ஆரம்பிச்சாரோ, அவங்க பேசியது எல்லாமே தமிழ் தேசியம். கடைசி இறுதி காலகட்டத்துல அவங்க சொல்றாங்க, 10 தீர்மானங்கள் போடுறாங்க. அதுல மிக முக்கியமாக தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், காவிரி பிரச்சனையை தீர்க்க வேண்டும், கர்நாடகால தமிழ் வந்து 3வது மொழியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நிறைய தீர்மானங்கள் போடுறாங்க. அந்த தீர்மானங்கள் அனைத்துமே தமிழ் தேசியத்தின் தீர்மானங்கள், தமிழ் தேசியம் வளருவதற்காக உருவாக்கப்பட்ட தீர்மானங்கள். அப்ப தமிழ் தேசியவாதி ஆனோன்னு அவரு கொலை செய்யப்படுகின்றார். எப்படி கொலை செய்யப்படுகின்றார்னா, அவரை காட்டி கொடுத்தது நம்ம அண்ணன் கொளத்தூர் மணி, திராவிடர் கழகத்தை சேர்ந்த அண்ணன் கொளத்தூர் மணி. கொளத்தூர் மணி அண்ணனே அதை சிரிச்சுக்கிட்டே ஒத்துக்கிறாங்க. ஒரு ஆவணப்படம் இருக்கு, அதை சொல்லுவாங்க. ஏன்னா ஐயா வீரப்பன் என்ன பண்றாங்கன்னா, தான் நல்லா வாழணும் அப்படின்றதுக்காக சரி மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொளத்தூர் மணி மூலமா ஒரு சில வேலைகள் செய்யறாங்க. அப்ப கொளத்தூர் மணி ஐயாவுக்கு தெரியுது இவர் தமிழ் தேசியம் பேச ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் யார் பேசினாலும் அவர்களை கொலை செய்ய வேண்டும். அதுதான் இந்த திராவிடம் திமுக அப்படின்ற ஆட்களோட வேலை. அதனால கொளத்தூர் மணி என்ன செய்யறாருன்னா, அது வரைக்கும் காவல்துறையினர் ஐயா வீரப்பனுக்கு நெருங்க முடியாத காவல்துறையினர்கிட்ட எல்லா தகவலையும் கொடுத்து ஐயா வீரப்பன் எங்க இருக்காருன்னு சொல்லி அவரை படுகொலை செய்தார்கள். ஏன்னா அவர் பேசியது தமிழ் தேசியம்.